ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், சிக்கன் பிரியர்களாக இருந்தால் இந்த மாதிரி சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பிட்லாங்க. இப்படி இது ரொம்பவும் அவ்வளோ காரசாரமான சிக்கன் கிரேவி. இது வந்து இந்த மழை நேரத்துக்கு ரச சாதத்தோடு இந்த சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ நல்லா இருக்குங்க. ரச சாதம் மட்டும் இல்லை, சாம்பார் சாதம், சப்பாத்தி, பரோட்டா இதோடலாம் அந்த கிரேவி வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணுவோம், என்னென்ன இதுக்கு மசாலாக்கள் தேவை எப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா இப்போ சொல்கிறேன். இப்போ பாருங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு என்னென்ன மசாலாக்கள் தேவைன்ட்டு நான் இப்போ வந்து 1/2 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது 1/2 கிலோ சிக்கனுங்க, சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு என்னென்ன மசாலாக்கள் ரெடி பண்ணுவோங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம். ஆனால் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் வந்து இந்த கிரேவிக்கு போட்டால் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டோம்னா ஒரு இனிப்பு சுவை இருக்கும். அதனால சின்ன வெங்காயம் தான் நல்லது. ஒரு சின்ன ஒரு கைப்பிடி ஒரு தேங்காயில் சின்ன தேங்காய் மட்டும் ஒரு 1/4 பங்கு தேங்காய் பூ திருவி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் 4 வரமிளகாய், நல்லா காரமாக வேணுங்கிறவங்க மிளகாய் எத்தனை வேண்டாலும் போட்டுக்கரலாம். அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து மசாலா அரைக்கிறதுக்கு என்னென்ன போடுறோங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து இந்த ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், இங்கே பாருங்கள், 3/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டாச்சு. அதுக்கடுத்து வந்து நம்ம மிளகு வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் போடணும். 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு, நம்ம 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு. இதான் ஒரு சின்ன துண்டு, 2 துண்டு சின்ன பட்டை, அது இது கறி மசாலா பட்டை, நம்ம பிரியாணி மசாலாவுக்கெலாம் போடுவோம்ல அந்த பட்டை தாங்க இது. இந்த இதில் ஒரு சின்ன துண்டாக 2 துண்டு பட்டை போட்டுப்போம். இதெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் அடிச்சிருவோம். நம்ம தண்ணி ஊற்றி அடித்தோம்னாக்கா வந்து இது வந்து சீக்கிரம் அடிபடாது. அதனால சும்மா அப்படி வராதாவே வந்து நம்ம மிக்சியில் அடிச்சிருவோம். நாங்கள்லாம் வந்து அம்மியில் வச்சு அரைப்போங்க. இப்போ யாரும் அம்மியில் அரைக்கிறதில்ல, அதனால மிக்சியில் அடிச்சிடறோம். இங்கே பாருங்கள், நல்லா அடித்து ரொம்ப நெய்ஸாக இல்லாட்டியும் ஓரளவு நல்லா அடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் போய் இந்த மிக்சி ஜாரில் அந்த மசாலாவோடவே சேர்த்து போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதையும் நல்லா ஃபைனாக, ரொம்பவும் நெய்ஸாக இல்லாமல் ரொம்ப கொரகொரப்புன்னு இல்லாமல் ஒரு பக்குவமான பதத்தில் அடித்தாச்சு. அடித்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த தக்காளி இந்த மசாலாவெலாம் அடித்தோம்ல, அதே ஜாரை கழுவாமல் அப்படியே அதிலே வந்து நம்ம தக்காளியையும் அடிச்சிடலாம். ஏன்னா இப்போ வர்ற தக்காளிகள்லாம் வந்து நம் நல்லாவே வேகிறதில்ல. அதனால இது மாதிரி ரொம்ப நெய்ஸாக இல்லாமல் சும்மா கொரகொரப்பாக ஒரு தக்காளியை அடிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம கடாயை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிப்போம். சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிப்போங்க. நான் வந்து சிக்கன் வந்து எப்போவுமே கொழுப்பு தன்மை அதிகமாக உள்ளது. அதில் வந்து நம்ம 2 ஸ்பூன் வந்து ஆயில் போட்டால் போதும், ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
சின்ன பட்டையை ஆயில் சூடானோடனே சின்ன பட்டை போட்டு அதை நல்லா பொரிய விட்டுருவோம். பொரிய விட்டுட்டு அந்த சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கணுங்க. வதக்கிட்டு இந்த சின்ன வெங்காயம் வதக்குற பக்குவம் எப்படின்னா ரொம்பவும் சிகப்பாக ஆகிடக்கூடாது. அதுக்காக வதக்க பத்தாமே இருக்கக்கூடாது. ஒரு கண்ணாடி பக்குவம்னு சொல்லுவோம்ல, இங்கே பார்த்தீங்களா அந்த பாருங்கள் பதத்தை பாருங்கள், பக்குவமாக இருக்குது. கண்ணாடி பக்குவம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த சிக்கனையும் இந்த எண்ணெயில் போட்டு அப்படியே நல்லா வதக்கிடலாம். ஆனால் நம்ம வந்து அந்த கவுச்சி வாடை இருக்காதுங்க. இது மாதிரி நம்ம பெரட்டுறப்ப வந்து அந்த சிக்கனுடைய அந்த வாச கவுச்சி இதெல்லாம் இருக்காது. நான் எப்போவுமே நான் வந்து ஃபஸ்ட்டு மசாலாவெல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே வந்து சிக்கன் வந்து வெங்காயத்தோட போட்டு நல்லா வதக்குவேன். இப்போ மஞ்சள் தூள் லைட்டாக போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கிடுவோம். வதக்கிட்டு உப்பு நம்ம வந்து ஃபஸ்ட்டே போட்டுறணும். எப்போவுமே நம்ம எல்லாம் போட்டு லாஸ்ட்டாக உப்பு போடுறத விட ஃபஸ்ட்டே உப்பு போட்டோம்னா நம்ம சிக்கனாக இருந்தாலும் சரி மட்டனாக இருந்தாலும் சரி அந்த உப்பு வந்து நல்லா அதில் வந்து ஒட்டி உப்பு வந்து நல்லா. இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுப்போம். நம்ம வந்து உப்பு ஃபஸ்ட்டே போட்டுட்டோம்னா அந்த சிக்கனு மட்டன் எல்லாத்துலேயுமே வந்து நல்லா வந்து சார்ந்து போயிடும். இப்போ வந்து அந்த இஞ்சி பூண்டு போட்டோம்ல, அந்த விழுது நல்லா பச்சை தன்மையெல்லாம் போய் நல்லா வாசம் வந்துருச்சு. வாசம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மிக்சியில் அடித்து வச்சுருக்க தக்காளியும் இதோட சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இந்த தக்காளி போட்ட உடனே இந்த சிக்கன்லேருந்து அப்படியே தண்ணி பிரிய ஆரம்பிச்சிடுங்க. நம்ம வந்து சிக்கனுக்கு வந்து சிக்கன் மட்டும் இல்லை, எந்த ஒரு இதாக இருந்தாலும் தக்காளி போட்டோம்னாக்கா அதுலேருந்து தண்ணி பிரிய ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள், இப்போ ஒதுக்கி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு தண்ணி பிரிஞ்சு வந்துருச்சுன்னு பாருங்களேன். நம்ம வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலை. ஆனால் தக்காளி போட்டோன்னே அந்த சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் வந்து பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா நம்ம கிண்டணும். கிண்டிட்டு எங்கள் வீட்டில் அந்த நல்லா காரம் சாப்பிடுவோம். என் பையனுக்கு அந்த சிக்கனில் வந்து காரம் நல்லா இருக்கணுங்க. அதனால இந்த கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இங்கே பாருங்கள், நல்லா தலை தலண்டு தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தாங்க நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க மசாலா போடணும். ஏன்னா நம்ம முன்னாடியே போட்டுட்டோம்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு முன்னாடியே போட்டுட்டோம் அந்த டேஸ்ட்டே இருக்காது. நம்ம சமைக்கிறது பெருசு இல்லைங்க. நம்ம எந்தெந்த எப்பப்போ மசாலாக்கள் எந்தெந்த பக்குவத்தில் கொடுக்குறோம், எந்த மாதிரி கொடுக்குறோங்கிறது தான் நம்ம சமைக்கிற டேஸ்ட்டே இருக்குது. நம்ம வந்து எல்லாமே பக்குவமாக பார்த்து பண்ணையில் அதோடைய சுவை வந்து அதிகமாக இருக்குங்க. இந்த மசாலாவை போட்டு நல்லா கிண்டிடுவோம். இங்கே பாருங்கள், நல்லா கிண்டி இதுவும் நல்லா அந்த மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போகணும். இந்த மசாலா வெந்துட்டு இருக்கையில் வாசம் அவ்வளோ ஒரு வாசம் வருங்க. இங்கே பாருங்கள், பச்சை வாசமெல்லாம் அந்த தண்ணியெல்லாம் இறுகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கனுக்கு வேகிறதுக்கு தேவையான தண்ணி அளவை ஊற்றிக்கலாம். அந்த மசாலாவெல்லாம் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த தண்ணி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணியும் நம்ம சேர்த்துக்குவோம். ஏன்னா இந்த சிக்கன் வேகணும்ல. நம்ம வந்து இந்த மசாலாக்கள் இதுங்கையில் பாதி அளவு சிக்கன் வெந்துடும். இப்போ கொஞ்சம் அந்த மசாலாவெலாம் அந்த சிக்கனில் சாரம் நல்லா பிடிச்சி வர்றதுக்காக கொஞ்சம் தண்ணி வச்சு வேக வச்சு மூடி வச்சு வேக வச்சுருவோம். இங்கே பார்த்துங்களேன், மசாலாவெலாம் நல்லா அந்த தண்ணி வற்றி மசாலாவெலாம் சிக்கனும் மசாலாவும் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கிரேவி வந்து இப்போ இதோடவே இந்த சப்பாத்திக்கு புரோட்டாவுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு இதை இப்படியே வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் திக்காக விடலாம். என் பையனுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அந்த கிரேவியோடு வந்து சாப்பிட்றதாங்க ரொம்ப பிடிக்கும். அந்த கிரேவியை வந்து என்ன பண்ணுவான், இப்படியே வந்து கிரேவியை எடுத்து சாதத்தை அந்த கிரேவியில் போட்டு அப்படியே பிரட்டி சாப்பிடுவான். எப்போவுமே வந்து அவனுக்கு வந்து நான் மட்டனெல்லாம் கொடுக்குறத விட சிக்கன் தான் என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி கிரேவியோடு சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும் என் பையனுக்கு. நான் இப்போ அதை பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அப்படியே தலை தலண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம மல்லி தழை தூவி இதை அப்படியே எடுத்து வச்சிட வேண்டியதாங்க. இந்த சிக்கனுக்கும் இந்த ரச சாதம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் என் பையன் ரசம் சாதம் சாப்பிட மாட்டான். இந்த சிக்கனுடைய கிரேவியை போட்டு, நான் எதுக்கு கிரேவி அதிகமாக வச்சுருக்கேன்னா என் பையனுக்காக தாங்க. ஏன்டா அந்த சாதத்தில் வந்து அந்த கிரேவியை போட்டு அப்படியே பெரட்டி அவன் சாப்பிட்றதுக்கு தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தாங்க இந்த மாதிரி கிரேவியோடு நான் வச்சுருக்கேன். கிரேவி வேணாங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வேண்டாம் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சமையல் முடிஞ்சிருச்சுங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இங்கே பாருங்க, நான் பாத்திரத்தில் மாற்றிட்டேன். பாத்திரத்தில் மாற்றி இப்போ பாருங்கள் காமிக்கிறேன். எவ்வளோ டேஸ்ட்டாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோடைய டேஸ்ட்டை வந்து சொல்லவே முடியாதுங்க. நல்லா காரசாரமான சிக்கன் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சிக்கன் செஞ்சு சாப்பிட்லாம். நான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.